ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி century test பேட்சில் டெஸ்ட் நம்பர் 9 பார்க்குறோம். ஸ்டாண்டர்ட் 12th எக்கனாமிக்ஸில் நிதி பொருளியல் நிதிக்குழு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அரசின் வருவாய் மற்றும் செலவின் இயல்புகளையும் கொள்கைகளையும் ஆராய்வதே பொது நிதி என கூறியவர் டால்டன். ஒரு நபர் அல்லது ஒரு நிறுவனம் அரசிடமிருந்து எவ்வித நன்மையும் எதிர்பார்க்காமல் அரசுக்கு கட்டாயம் செலுத்தும் வரித்தொகை செலுத்துவதே வரித்தொகைன்னு சொன்னவர் யாருன்னா அனடோல் முராட். நிதிக்குழு பற்றி குறிப்பிடும் சரத்து பிரிவு 280. அதே நிதிக்குழுவின் பணிகள்னு கேட்டால் 280 உட்பிரிவு 3. பூஜ்ஜிய வரவு செலவு திட்டம் எந்த ஆண்டு அறிமுகமாச்சுன்னு கேட்டிங்கன்னா 1987 to 88. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் விதி 269. நொண்டி வாத்து வரவு செலவு திட்டத்தை பற்றி குறிப்பிடும் விதி விதி 116. செயல்திறன் வரவு செலவு திட்டத்தை அறிமுகம் செய்த நாடு அமெரிக்கா. நிதிக்குழு தொடங்கப்பட்ட ஆண்டு 1951. பட்ஜெட் என்ற சொல்லானது பௌஜெட் என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து வந்தது. விதி 202 ஒவ்வொரு மாநில அரசும் வரவு செலவு திட்டத்தை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யணும்னு சொல்லுது. அதே விதி 112 வந்து மத்திய அரசு பார்லிமெண்ட்டில் பட்ஜெட் தாக்கல் செய்வதை சொல்லுது. ஜிஎஸ்டி எத்தனை வகைப்படும்னா 3. ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவர் யாருன்னா நிதி அமைச்சர். மத்திய அரசு மாநிலத்துக்கு வழங்குள்ள மானிய அளவு பற்றி குறிப்பிடும் விதி 275 உட்பிரிவு 1. உப்பர் தலைமையில் நிர்வாக சீர்திருத்த குழு 1949. வரவு செலவு திட்டத்திற்கான முதல்நிலை ஆவணமே பட்ஜெட் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஃபாஸ்டபிள். ஓகேங்களா? ஸோ century test பேட்சில் டெஸ்ட் நம்பர் 9க்கான ஆன்சர் கீப்பா. Thank you.